Hi friends, welcome to Thilaga home. இந்த வீடியோ என்னோட 100வது வீடியோ. நான் 100 வீடியோ சக்ஸஸாக போட்டிருக்கேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ரீசன் நீங்கள் எல்லாரும் தான். என்னோட சேனலோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். இந்த மாதிரி தொடர்ந்து என்னை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஃப்யூச்சரில் நான் கண்டிப்பாக பெஸ்ட்டான வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் 100வது வீடியோ ஸ்பெஷலாக 7 நாளுக்கும் 7 வகையான குழம்பு வகைகள் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம யோசிக்கிற மொதல் சிந்தனை என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு தான். யூஸ்வலாக வைக்கிற சாம்பார் ரசம் தவிர்த்து வேறு என்ன மாதிரி வைக்கலாம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாம்பார் ரசம் தவிர்த்து 7 நாட்கும் 7 விதமான குழம்புகள் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம தட்டைப்பயிறு குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு தட்டைப்பயிறு வந்து முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து அதை குக்கரில் 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனோடனே தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, அப்புறம் வெந்தயம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். அடுத்து இதில் ஒரு 10 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை ஆனோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டியாக சாப் பண்ணி இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் ஃப்ரை ஆனோடனே பெருங்காயத்தூள் கொஞ்சம், அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் காய்கள் சேர்க்கலாம். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெண்டைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், அந்த மாதிரி சொரக்காய், அந்த மாதிரி காய்கள்லாம் சேர்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். முருங்கைக்காய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இன்றைக்கி முருங்கைக்காய் இல்லாதனால நான் கத்திரிக்காய் போட்டு பண்ணுறேன். அப்புறம் ஒரு தக்காளி பழத்தை சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம புளி தண்ணி விட போகிறோம், அதனால் தக்காளி பழம் வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். தக்காளி பழம் சேர்த்துட்டு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் பொடி, அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உங்ககிட்ட சாம்பார் பொடி இல்லை அப்படின்னா மிளகாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தட்டைப்பயிறு வேக வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியில் தான் வந்து நிறைய சத்து இருக்கும். ஸோ அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றாதீங்க. அந்த தண்ணியை இந்த இப்போ ஊற்றிட்டு அந்த தண்ணியில் இந்த காய்கறிலாம் வேக வச்சிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்தோடனே நம்ம வேக வச்சு வச்ச தட்டைப்பயிரையும் அதோட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதித்தோடனே புளி தண்ணி ஊற்றிடலாம். நான் புளி தண்ணி ஊற்றின அது வந்து ரெக்கார்ட் ஆகலை. ஸோ சாரி, அது ரெக்கார்ட் ஆகாமல் இருந்திருக்கு, நான் வந்து பார்க்காம இருந்துட்டேன். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி குழம்போட சேர்த்துக்கோங்க.
புளி தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து 2 ஸ்பூன் தேங்காய் துருவல், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு போட்டு மையாக அரைச்சிக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த தேங்காய் துருவல், ஜீரகம், சோம்பு எல்லாம் அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துட்டு இன்னொரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதாவது பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு கொதிக்க விடலாம். ஸோ இப்போ ஒரு 10 நிமிஷம் தேங்காய் பேஸ்ட் சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், எண்ணெய்லாம் சைடில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ நம்மளோட தட்டைப்பயிறு குழம்பு ரெடி. வாங்க இதை சர்வ் பண்ணிடலாம்.
ஹெல்த்தியான ஒரு தட்டைப்பயிறு குழம்பு வந்து இங்கே ரெடியாக இருக்குது. இதுக்கு நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு வந்து கேரட், பீட்ரூட், முட்டைக்கோஸ் அந்த மாதிரி பொரியல் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ செகண்ட் டே நம்ம வந்து தேங்காய் குழம்பு பார்க்க போகிறோம். அரைச்சி விட்ட தேங்காய் குழம்பு. அதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து 2 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ கடலெண்ணெய் ஹீட் ஆனோடனே தாளிக்கிறதுக்கு கடுகு, அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் சாப் பண்ணி சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கினோடனே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து காய்கறிகள் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், கத்திரிக்காய், வெள்ளரிக்காய் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து வெள்ளரிக்காவும் கத்திரிக்காவும் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு அரை தக்காளி பழத்தை வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போது இந்த குழம்புக்கு வேணுங்கிற உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு புளி தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஒரு 20 மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்சுருந்தேன், இந்த அளவு புளி. ஸோ அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த காய்கள் வேகிற அளவுக்கு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். மூடி போட்டு கொதிக்க விடலாம். ஸோ அங்கே காய்கள்லாம் வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு காமூரி தேங்காய், அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல், ஒரு 3 பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு குத்து, அப்புறம் 1 ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிட்ருக்கு. இப்போ திறந்து பார்க்கலாம், நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துடலாம்.
தேங்காய் பேஸ்ட் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஜஸ்ட்டு வந்து இந்த ரசத்துக்கெலாம் நுரக்கட்டி வரும்ல, அந்த மாதிரி கொஞ்சம் நுரக்கட்டி வர்ற மாதிரி வர்ற ஸ்டேஜில் இந்த மாதிரி பாருங்கள், நுரக்கட்டி வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட தேங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ தேங்காய் குழம்பு ரெடியாக இருக்குது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கூட்டு மாதிரி பண்ணுங்கள். பொல்லங்காய் கூட்டு, சொரக்காய் கூட்டு, அந்த மாதிரி கூட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
மூணாவது நாள் வந்து கருப்பு கொண்டக்கடலை குழம்பு பண்ண போகிறேன். அதாவது சுண்டல் குழம்பு. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு குழம்பு. இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பேனில் வந்து 3 ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அது ஹீட் ஆனோன்னா 1 ஸ்பூன் கடுகும் 1 ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து தாளிச்சுக்கணும். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூடயே ஒரு 4-5 கருவேப்பிலை இலையும் சேர்த்துலாம். இப்போ இதில் பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே இதில் ஒரு அரை தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் வந்து கம்மியாக சேர்த்தா போதும், ஏன்னா நம்ம புளித்தண்ணி விட போகிறோம், அதனால் அரை தக்காளி பழம் போதும். தக்காளி பழம் சேர்த்ததும் ஒரு கத்திரிக்காவை நீல வாக்கில் வெட்டி சேர்த்துருக்கேன். இந்த சுண்டல் குழம்புக்கு வந்து கத்திரிக்காய் சேர்க்குறது சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி தண்ணி வந்து விட்டுறலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி நான் ஊற வச்சுருந்தேன். அதை இப்போ கரைச்சி இந்த குழம்புல சேர்த்துடலாம். புளி தண்ணி ஊற்றி ஒரு நிமிஷம் கொதித்தோடனே நம்ம வந்து கொண்டக்கடலை வந்து சேர்த்துடலாம். கொண்டக்கடலை வந்து முந்தின நாளே ஊற வச்சு மினிமம் ஒரு 8 ஹவர்ஸ் ஊறி இருக்கணும். அப்புறம் அதை குக்கரில் ஒரு 4 விசில் விட்டு எடுத்திருக்கேன். கொண்டக்கடலை சேர்த்து நல்லா கொதி வரட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்காவும் கொண்டக்கடலையும் நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை நல்லா மைய அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டிமாக வர்றதுக்காக சேர்க்குறோம். உங்களுக்கு தேங்காய் சேர்க்க இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த வெந்த அந்த கொண்டக்கடலையே எடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எதுவும் பத்தலைன்னா ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளோட கருப்பு கொண்டக்கடலை குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இந்த குழம்புக்கு வந்து எந்த டைப் ஆஃப் பொரியலும் வச்சு சாப்பிட்லாம். இதில் கருப்பு கொண்டக்கடலை இருக்கிறதுனால அதை வச்சே கூட சாப்பிட்டுக்கலாம். சும்மா ஒரு சைட் டிஷ்ஷாக ஒரு அப்பளம் மட்டும் போதும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாலாவது நாள் வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரு பருப்பு குழம்பு வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயம், 4-5 பல் பூண்டு, ஒரு பெரிய தக்காளி பழம் சேர்த்துட்டு அப்புறம் பச்சை மிளகா காரத்தை அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து குக்கரை மூடி ஒரு 5 விசில் விட்டு எடுத்துடலாம். உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் சேர்க்க வேண்டாம், ஃபைனலாக சேர்த்தா தான் இந்த குழம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். பருப்பு வந்து ரெடியாக இருக்குது. அடுத்து குழம்பை வந்து இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ நீங்கள் சின்ன குழந்தைகளுக்குலாம் அந்த பருப்பு குழம்பு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நெய்யிலே வந்து தாளிங்க, சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனோன்னே ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு மிளகா வத்தல், அப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டை வந்து நல்லா கல்லில் தட்டி சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஃபைனலாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். குக்கரில் வந்து ப்ரெஷர் இறங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பருப்பு வெந்ததுக்கு அப்புறம் உப்பு சேர்த்திங்க அப்படின்னா அது வந்து குழம்புக்கு வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் நான் பருப்பு வெந்த பிறகு சேர்க்குறேன். ஸோ உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு குழம்பு வந்து எந்த பதம் வேணுமோ அந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கோங்க. உங்களுக்கு கட்டியாக வேணுமா இல்லை கொஞ்சம் வாட்டரியாக வேணுமோ, எந்த பதத்துக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டு கடைசியாக நம்ம தாளித்ததை சேர்த்துட்டோம் அப்படின்னா பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இந்த குழம்புக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் வந்து சூப்பர் காம்பினேஷன். இந்த குழம்பு இட்லி தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அஞ்சாவது நாள் வந்து நம்ம கருவேப்பிலை குழம்பு பண்ண போகிறோம். இப்போ எந்த ஒரு குழம்புலையும் கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே அதை தனியாக எடுத்து வச்சு சாப்பிட்றாங்க. ஸோ வாரத்தில் ஒரு நாள் நம்ம கருவேப்பிலை குழம்பு பண்ணிட்டோம் அப்படின்னா கருவேப்பிலையில் இருக்கிற சத்தும் நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் 2 ஸ்பூன் மல்லி, 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்து அது நல்லா டார்க்காக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து அது டார்க்காக வந்து பொரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் அதே பேனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கையளவு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலை வந்து நல்லா பிஞ்சாக இருக்கிற மாதிரி இந்த குழம்புக்கு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக தான் எடுத்திருக்கேன். பிஞ்சு இலை இருந்துச்சுன்னா இதோட இந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆனோன்னா அதையும் நம்ம வறுத்ததோடு சேர்த்து போட்டு மிக்சியில் நல்லா மைய அரைச்சிடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை ஃப்ரை பண்ண அந்த எண்ணெயிலே வந்து குழம்பு பண்ணிடலாம். ஸோ அந்த எண்ணெயில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு வந்து நல்லா ஃப்ரை ஆனோன்னே ஒரு 10 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டும் நல்லா ஃப்ரை ஆகி வந்தோன்னே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்புறம் ஒரு அரை தக்காளி பழம் சேர்த்தா போதும். புளி சேர்க்குற எல்லாத்துக்குமே வந்து தக்காளி பழம் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா போதும். அரை தக்காளி பழம் சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு வேணுங்கிற அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் வந்து நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து நான் நல்லா மையாக வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து இதோட சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் தக்காளி பூண்டோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் புளி தண்ணி வந்து சேர்க்கணும். லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வதக்கும் போதே ஒரு மிளகா வத்தல் போட்டு கூட வதக்கி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கொதிக்கட்டும்.
ஸோ இப்போ குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிருச்சு. சைட்லலாம் எண்ணெய் லைட்டாக பிரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து நீங்கள் 2-3 நாள் வச்சுருந்து கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
ஹெல்த்தியான ஒரு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக வந்து நீங்கள் ஒரு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
6வது நாள் வந்து நான் வெந்தய குழம்பு பண்ண போகிறேன். இப்போ நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி வெந்தய குழம்பு செஞ்சு இப்போ சாப்பிட்லாம். மழை டைமில் கூட நம்ம உடம்பு வந்து ஹீட் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் கூட இந்த வெந்தய குழம்பு வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த குழம்பு பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் மட்டும் அதிகமாக தேவைப்படும். 3 ஸ்பூன் நல்லெண்ணெயும் 3 ஸ்பூன் நார்மல் ஆயிலும் நான் சேர்த்துருக்கேன். அதனால ஹீட் ஆனோடனே அரை ஸ்பூன் கடுகும் ஒரு பெரிய ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துருக்கேன். அது ஃப்ரை ஆனோடனே நம்ம கருவேப்பிலை இலையும் ஒரு 4-5 பல் பூண்டு, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இது எண்ணெய் வந்து நல்ல செக்கில் ஆட்டின எண்ணெய், அதனால நல்லா நுர விட்டு வருது பாருங்கள். அப்புறம் ஒரு அரை தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், குழம்புல வந்து புளி சேர்க்குறோம் அப்படின்னா தக்காளி வந்து கம்மியாகவே சேர்த்தா போதும், இல்லைன்னா ரொம்ப புளிப்பாயிடும் குழம்பு. ஸோ இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டிருந்தேன், அது வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் இதில் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். நான் வந்து ஆச்சி பிராண்ட் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூளும் 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுறலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த எண்ணெய்லாம் சைடில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறதுனால குழம்பு வந்து லைட்டாக கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து கரெக்டாக ஆகிடும். ஸோ இந்த குழம்புக்கு வந்து கீரை மசியல் வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செமையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஏழாவது நாள் வந்து நம்ம சின்ன வெங்காய குழம்பு வந்து பண்ண போகிறோம். இந்த குழம்பு வந்து தீயல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கேரளா சைடு வந்து ஒரு ஃபேமஸான ஒரு குழம்பு. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு வந்து கடாயில் ஒரு 3 ஸ்பூன் தனியாக எடுத்துக்கிறேன், மல்லி விதை, அப்புறம் 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 ஸ்பூன் மிளகு. இதை சேர்த்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். லைட்டாக இந்த உளுத்தம் பருப்பு மல்லிலாம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து ஃபஸ்ட்டே சேர்க்க வேண்டாம், ஏன்னா ஜீரகம் வந்து சீக்கிரம் ஃப்ரை ஆயிரும், அப்புறம் அது கருகிரும். அதனால் மல்லி உளுந்து கொஞ்சம் வறுபட்டோன்னா ஜீரகம் சேருங்க. அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் சேர்த்துட்டு நல்ல டார்க் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயில் நம்ம தேங்காய் துருவல் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு அது வந்து நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அது கருகிறதுக்கு முந்தின ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். அப்போ தான் இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து இது கருகிரும். அதுக்கு தான் இந்த குழம்புக்கு பேர் வந்து தீயல். தீயறதுக்கு முந்தின ஸ்டேஜ் நம்ம எடுக்கிறதுனால தான் தீயல்னு சொல்லுவாங்க. இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்த பொருளும் இதோட சேர்த்து போட்டு நம்ம இப்போ அரைச்சிடலாம். இப்போது அதே பேனில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சோன்னே ஒரு 1/4 ஸ்பூன் போல் வெந்தயம், அப்புறம் 4-5 கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் சேர்த்தா இந்த சின்ன வெங்காயம் சேர்க்குற அளவு வந்து டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயமே சேருங்க. அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து புளி தண்ணி வந்து விட்டுறலாம். இந்த குழம்புக்கு வந்து தக்காளி தேவை கிடையாது, புளி மட்டும் போதும். ஸோ லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு அதை நல்லா கரைச்சி அதில் அதோட சேர்த்துடலாம். இப்போ இந்த குழம்புக்கு வேணுங்கிற உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்த அந்த பொருள்லாம் போய் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கணும். அதை இதோட சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு அந்த குழம்புல இருக்கிற எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து கொதிக்க விடணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய்லாம் லைட்டாக பிரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட வெங்காய குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்புக்கும் நீங்கள் எந்த டைப் ஆஃப் பொரியல் வச்சுக்கலாம், இல்லை சிம்பிளாக அப்பளம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். 7 நாள் 7 வகையான குழம்பு வகைகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோஸோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, take care. Bye bye. Thank you so much.